சரணம், நின் அருளே சரணம். தீட்சை கொடுத்த என் குருவே, நீங்கள் திறவுகோலாகவே இருந்து வழி நடத்தி செல்ல வாரும் ஐயாவென வணங்கி எல்லோருமே துதிப்போம். ஏட்டு கல்விதனை என்றும் எனக்கெடுத்து சொல்லிய என் குருவே, இதயத்தில் இருக்கின்ற இனியவரை என்றும் இருகரம் கூப்பி நான் தொடுவேன். மஞ்சள் உடை நாங்கள் அணிந்து அங்கே வெஞ்சமடை தஞ்சம் புகுந்து வீற்றிருக்கின்ற என் குருநாதர் பொற்பதம் போற்றி பலவாக துதித்து.
குருவே சரணம், நின் அருளே சரணம். புறம்போக்கு இடத்தினிலே பொற்பான ஆசிரமம் அறம் வளர்க்கும் ஆசையிலே அமைந்திருந்த வேளையிலே தரமற்றோர் அதை எதிர்த்தேதான் வீடு கட்டிடவே உரமான சீடர்களோ உடனே இடம் வாங்க ஆன அளவினிலே அவரவரும் உதவிடவே ஞானகுரு ஆசிரமம் நன்குதித்ததும் வியப்போ. மோன தவம் வேண்டி முந்துமுயற் சீடர்கள்தாம் தேனமுதம் மாந்துதல் போல் தேவகுரு மொழிகொள்வார். தம்பட்டம் பெரிதென்றே தம்பட்டம் அடிப்போரும் எம்பட்டம் பெரிதென்றே எண்ணியங்கே வருவோரும் தம்பட்ட ஞானத்தை தரமட்டம் ஆக்குகின்ற செம்மனத்து குரு இவர்பால் சேர்ந்தேதான் தெளிகின்றார். தன்னை அறியாதான் தரணியில் தான் முயன்றே என்ன அறிந்தென்ன எல்லாம் வீணென்றே தன்னை அறிகின்ற தனிக்கலையை கற்பிக்கும் பொன்னான நம் குருவின் போதனையை யார் தருவார்? சரியை கிரியை தன்னை யோகத்தை ஞானந்தன்னை உரியதோர் நியதியாக்கி உருவத்தின் வழிபாடின்றி அரிய நல் இறையை எங்கள் அகத்துள்ளே காண்பதொன்றே நெறிமிகு வழிபாடென்று நித்தமும் உரைப்பதானார். உடம்பதே உயர்ந்த கோயில் உடம்பினுள் ஆத்மலிங்கம் திடம்பட இதனை தெரிந்தே தினசரி வழிபாடென்பார். மடமையால் அங்கும் இங்கும் மனம் போன போக்கில் செல்லல் இடமிகு வழியென்றோதி இன்னொளி ஏற்றி வைப்பார். அரிய நல் மோனமொன்றே அமைதியை சேர்க்கும் என்றே துரியம் நல் துரியதீதம் துவிதம் அத்துவிதம் என்றே பெரியதாம் நிலை சமைத்தே பேரின்பம் காண்போம் என்றே அரிய நல்ல தவ மார்க்கத்தில் அன்றாடம் இணைவோமென்பார்.